ஏ டானா டானா, நம்ம டீனா நமக்கு ஊசூரு.
நண்பர்களே, இந்த உலகத்திலேயே அற்புதமான இடத்த பார்க்க விரும்புறீங்களா? அப்ப நீங்க இங்க வாங்க. இதுதான் சுவாரஸ்யமான அற்புதமான தீம் பார்க்.
தீம் பார்க்கா?
சின்ன குழந்தைங்களுக்கான ஜாய்ஃபுல்லான அற்புதமான ரைட்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. இந்த சம்மர்ல பொழுதுபோக்குறதுக்கு சரியான இடம் இதுதான்.
ஆ, டே கரடிகளா, உங்களுக்கு நான் என்ன பண்றேன்னு பாருங்கடா. உம் உம் யா, தாக்கு பிடிக்கவே முடியாதியா. கிட்டத்தட்ட அறுபது மணி நேரம் என் மூளையை போட்டு கசக்கி யோசிச்சது இந்த ஐடியா தான். இந்த தீம் பார்க்ல ஃபன் ரைட்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. அதோட எல்லாத்தையுமே நீங்க நல்லா சாப்பிடலாம் ஐயா. ஒருக்கா உள்ள போயிட்டீங்க அப்புறம் வெளியே வரவே மாட்டீங்க. என்னடா சொல்றீங்க? இந்த ஐடியா பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஃபுல்லா விஐபி சர்வீஸ் தான் கிடைக்கும். நூத்துக்கு நூத்தி பத்து சதவீதம் கேரண்டி நான் உங்களுக்கு தரேன் ஐயா.
ஓ
ஓ,
ஓ
நீங்க கை நாட்டை வச்சா மட்டும் போதும். அதோட சத்தியமும் பண்றையா. இனி நான் மரத்துலயோ மரத்தை வெட்டுற கத்தியிலையோ கையை வைக்கவே மாட்டேன், பாத்துக்கிடுங்க. என்னையா சொல்றீங்க? இந்த டீல் நல்லா இருக்குல்லையா? டேய் எங்கடா போறீங்க? சரி வேணா ஒண்ணு பண்ணலாமா? உங்க விஐபி ட்ரிப் முடிகிற வரைக்கும் மூணு நாளைக்கு என் வீட்லயே தங்கிக்கங்க ஐயா. இப்போ ஓகேயா?
மூணு நாள் தங்கலாமாடா?
ரைட்டு, ஓகே, எங்களுக்கு ஓகே.
ஒத்துக்கிறீங்களா ரெண்டு பேரும்? வாங்க ஐயா, இங்கிட்டு நீங்க நல்லா சந்தோஷமா இருப்பீங்க ஐயா, சத்தியமா சொல்றேன்.
நல்லா இருக்கு.
எப்படா இருக்கு? என் சோம்பேறி பயலுக்கு இது பிடிச்சிருக்கா? டிவி எல்லாம் பாக்குறியாடா தங்கம்?
ஆ யா யா யா, நம்ம ஃபேவரட் ஷோவை தட்டி விடியா.
இருப்பா பாக்குறேன். இதடா அது,
இதேதான் அது. டேய் தம்பி, இந்த ஷோ உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
எனக்கு தெரியலடா, அது என்ன குரங்குங்களை பத்தி ஷோ தானே அது? ஹே லாகர்விக், குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா.
இதா கொண்டு வர தம்பி. தண்ணி குடியா, நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
இது என்னடா சூடா இருக்கு?
அப்படிதான் அந்த பாண்டா மேல உட்காந்து சவாரி பண்ணு.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா. இப்ப குடி, இப்ப சில்லுன்னு ஆயிடுத்து.
எனக்கு இது பிடிக்கல, பிளெயினா இருக்குடா, வேற ஏதாவது கொண்டு வா.
டாய்,
என்ன சொன்ன இப்ப?
நானா? நான் எதுவும் சொல்லலையே. ஆனா மறந்தே போயிட்டேன். என்கிட்ட பால் இருக்கு. இத பாத்தீங்களா? இந்தாங்க குடிச்சு பாருங்க.
லாகர்விக், போய் எனக்கு ஜூஸ் கொண்டு வா.
ஆ கண்டிப்பா.
ஹேய் லாகர்விக், எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிட வச்சிருக்கியா?
இரியா பாக்குறேன். லஞ்சும் இப்ப கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இந்தா யா, எடுத்து சாப்பிடு.
வாவ், நூடுல்ஸா? இது ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இது உனக்காக தான் யா, நல்லா சாப்பிடியா தம்பி.
லாகர்விக், என்னோடது எங்க?
இங்க இருக்கியா?
ஆ ஆ இது நல்லா இருக்கு.
எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்.
ஆ இதோ கொண்டு வந்துடுறேன், கொஞ்சம் போறதுக்கு.
Thank you.
லாகர்விக், என்ன போய் கொண்டு வா.
ஆ ஓகே, இதாயா.
டேய் லாகர்விக், எனக்கு வேணும்.
லாகர்விக், லாகர்விக், லாகர்விக்,
எனக்கு என்ன வேணும்? லாகர்விக், லாகர்விக்,
லாகர்விக்.
லாகர்விக்.
அடே திமிரு முடிச்ச கரடிகளா, நம்ம பிளான மட்டும் விட்டுறக்கூடாதடா. ஆனா இருந்தாலும் ஐயா சொல்லுங்க ஐயா, என்னையா வேணும் உங்களுக்கு?
இதுல விளையாடணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்குடா.
ஓஹோ, சீசா வேணுமா? ஓகே ஓகே, இது எப்படிமா இருக்கு?
வாவ், சூப்பர்.
வாயா தம்பி.
ஹேய், வா என் கூட விளையாடு.
எழுது நான் வரணுமா? ஐயோ இல்ல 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 இல்ல, நீ தான் இதுல விளையாடணும்.
நான் எப்படி தனியா விளையாடுறது? என் கூட வந்து விளையாடு.
ஐயோ இல்ல இல்ல, நான் வரல. இதெல்லாம் விருந்தாளிகளுக்காக மட்டும்தான்.
ஏய், விருந்தாளிகளை இப்படி ட்ரீட் பண்ணலாமா? நீ எல்லைய மீறி போய்கிட்டு இருக்க விக்கு.
சரியா தம்பி, நான் பார்த்து நடந்துக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் குடியா.
லாகர்விக், நீ இந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்ட, நீ வேஸ்ட்.
அதான் அப்பவே சொன்னல.
நான் அப்ப நான் விளையாடுறேன், அப்படியே உட்கார்றா. ஆரம்பிக்கலாமா? வாவ், ரொம்ப ஹைட்டா பறந்துட்டான்ல.
பிராம்பிள், அவன் திரும்ப வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் தம்பி. வேணா சொல்லு, நான் உட்காரட்டுமா?
சூப்பர் ரோ. இப்போ இந்த கேமோட அடுத்த கட்டத்தை நம்ம பார்க்கலாமா? இப்போ அவங்க ரைட்டுக்கு பாஸ் பண்றாங்க. அடடா, இப்போ லெஃப்ட்டுக்கு பாஸ் பண்றாங்க.
All right, come on.
இப்போ ரைட்டுக்கு, அப்படியே left Right right லெஃப்ட்னு pass பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒண்ணுதான் பிடிச்சிருக்கு. இல்ல ஒண்ணு ஒண்ணு.
நான் பாடுவேன் நல்ல பாட்டு, எல்லாரும் ஓடுவாங்க அதை கேட்டு.
ரொம்ப டயர்டா இருக்கேடா.
யாரு இல்லைனாலும் சரி, நான் பாடுறத நிப்பாட்ட மாட்டேன்.
வயிறு பசிக்குதுடா, ஏதாவது சாப்பிடுவோம். இதுலயும் ஒரு சொட்டு கூட இல்லையே. என்னடா ரொம்ப பசிக்குது. இந்த கரடிங்க எல்லாத்தையும் திருடிச்சுங்களே. ஆஹா, ஒரே ஒரு சுவையான ஆப்பிள். நம்ம கதை இப்படியே போனா அவ்வளவுதானே. அந்த கரடி கிட்ட போட்ட கான்ட்ராக்டை சீக்கிரமா முடிச்சு தொலையணும்டா. நிலமை மோசமா இருக்கு. சாக்லேட்டு. ஆஹா, இதை வச்சு ஒரு ஐடியா பண்ணிடலாமே. எங்கடா இருக்கு? அதை எங்க வச்ச? ஆஹா, கிடைச்சிடுச்சுடா. இத்தனை நாளா எனக்கே தெரியாம ஒளிச்சு வச்சிருந்த ஒரு சூப்பரான சாக்லேட்டு. இதை மட்டும் அந்த கரடி பசங்களை சாப்பிட வச்சோம் கான்ட்ராக்டை நாம முடிச்சு விட்டுடலாம். அப்புறம் நிம்மதியா இருக்கலாம்டா. ஆஹா, அன்பான விருந்தினர்களே, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
வாசனை நல்லா இருக்கு.
அடேங்கப்பா, சாக்லேட்டா?
இதுதான்ப்பா பிரத்யேகமா செய்யப்பட்ட சூப்பர் சாக்லேட்டு. அதுவும் உங்களுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். எப்படியா இருக்கு? எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
கண்டிப்பா.
எனக்கு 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 கொடு. சாக்லேட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இதோட டேஸ்ட்ல கொஞ்சம் சைடர் இருக்கடா.
சைடரா? சாக்லேட் எப்படி சைடரோட டேஸ்ட் வரும்? ஆ, என்னடா இது? ஒரு ஐடியா வந்துடுச்சு தம்பி. சாக்லேட் எல்லாத்தையும் நீயே சாப்பிடலாம் நினைக்கிறியா? பிராம்பிள், எத்தனை தடவை உனக்கு சொல்லிருக்க, மத்தவங்களுக்கும் கொடுத்து சாப்பிடணுங்கிறத பழகிக்க.
இல்லடா, எனக்கு வேணும்.
இங்க பாரு, மத்தவங்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடறதா தம்பி நல்லது.
குடுறா.
ஏய் விக்கு, எங்க போற?
இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
வந்து சாப்பிட்டு போப்பா.
என்னோட சாக்லேட் சுவையா இருக்கு.
இவனுக்கு என்னாச்சு?
என் சாக்லேட்.
பிராம்பிள், இங்க பாருடா. பிராம்பிள், ஏய் தம்பி, உனக்கு என்னாச்சுடா தம்பி?
என்னாச்சுடா?
என்ன ஆச்சா? அவனை பாத்தியா?
என் சாக்லேட்டு இது நல்லா டேஸ்டா இருக்கே.
ஏன்டா ஒரு மாதிரி பேசுறோம்?
அந்த சாக்லேட் சாப்பிட்ட அப்புறம் தான் இவன் இந்த மாதிரி ஆயிட்டான். இவன் ஒரு கிறுக்கன்.
சாக்லேட்டை சாப்பிட்டு பைத்தியம் ஆயிட்டானடா.
டாய் டே திமிரு பிடிச்ச கரடிகளா, அந்த சாக்லேட்ல சைடர் இருந்துச்சுடா, அதனால தான்டா சந்தோஷமா இருக்கீங்க.
அப்ப இதுவும் இவனோட பிளான் தானா? எங்களை சாப்பிட வைக்கிறதா உன் பிளானா?
உங்களை சந்தோஷமாக்கிறோடு தான்டா. ஏடா ஏடா அப்போதானே அந்த பேப்பர்ல சைன் பண்ணுவீங்க. இருங்கடா இருங்கடா, நான் சொல்றேன். நான் அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் கட்டுறேன்னு சொல்றதெல்லாம் பொய். அது நான் விரிச்ச வலை. அந்த பேப்பர்ல மட்டும் கையெழுத்து போட்டீங்க, அப்புறம் உங்களால நான் மரம் வெட்டுறதுல இருந்து
பாத்தியா தம்பி?
உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
தடுக்கவே முடியாது.
ஆச்சு. என் தாள என் வீட்டுக்கு என்னடா ஆச்சு? அந்த கரடி எங்கடா? ரைட்டு கான்ட்ராக்டு என்ன அவாய்ட் பண்ணிட்டாங்களா? என்ன தைரியம் அவனுங்களுக்கு! டேய் திமிரு பிடிச்ச கரடிகளா, உங்களை நான் விட மாட்டேன்டா. பார்க்க நல்லா இருக்குடா. கொஞ்சம் விட்டுருந்தா மட்டை தெரிச்சிருக்கும். பரவாயில்லடா, அடி விழுந்தாலும் இது நல்லா ஒருத்துதாட்டோய். ஏன்னா இது ஃபெஸ்டிவல்ல, ஏன்னா அதுக்கு எல்லாமே இப்போ தயாரா இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு மட்டும் மிஸ் ஆகுது. அதே தான்டா, பட்டாசு இல்லைனா நியூ இயர் எப்படி பட்டைய கிளப்புற மாதிரி இருக்கும். செமத்தியான டெலிவரியா. இப்போ இதை ஓபன் பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். ஆஹா, அழகா இருக்குடா. சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது. அது என்ன ஒரு அற்புதமான நாட்கள். இதை வெடிக்கிறதுக்கு ஆசாசையா இருக்குடா.
பிராம்பிள், இந்த வாட்டி எதுவும் சொதப்பி வைக்காத, அவனை பயமுறுத்தாத, புரிஞ்சுதா? ஒண்ணு மறந்துடாத, புத்திய நல்லா கவனமா வச்சுக்க, எதுவும் தப்பா நடந்துடக்கூடாது.
என் வயித்தனப்ப தானே வந்தோம், மூளையனப்பவா வந்தோம்?
ஆ, என்ன தம்பி அது?
டேய் டேய் அண்ணா, அது என்னதுடா?
ஆடுறா, அட்டகாசமா இருந்துச்சுடா.
ஓ,
இது நல்லா ஜாலியா இருக்கு. இன்னொருத்த வெடிப்போமா?
டேய் அண்ணா, அதெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆ, நான் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையே.
இதை கொளுத்தி விட்டோம்னா மொத்த வானமும் பட்டாசு கலப்பும்ல.
ஆ ஆ,
என்னடா அது இன்னும் வெடிக்கவே இல்லை? என்னடா இது, இந்நேரத்துக்கு இது வெடிச்சிருக்கும்ல நினைச்சேன்.
இத பார்க்கும்போது அந்த விக்கு பயலுக்கு மண்டை குழம்புன மாதிரி இருக்குல்ல.
டேய் அண்ணா, இதை பார்க்கும்போது ரொம்ப காமெடியா இருக்குடா. இரு, ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இரு தம்பி, அவன் இருக்கும்போது அப்படியே போவியா தம்பி? அவன் உன்னை பார்த்தானா ஏதாவது பண்ணிடுவான். அதை யோசிச்சு பார்க்கல. இப்ப பாரு.
ஆமாண்டா,
ஆட சாய்க், இதெல்லாம் வெறும் குப்பையடா.
ஓ
கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணிருந்தா நல்ல பட்டாசு கிடைச்சிருக்குமா?
சூப்பரு. ஆ
இது நல்லா இருந்துச்சுலடா. நான் இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணட்டுமா? நல்லா இருந்துச்சுல்ல? ஓ, இது ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்னோட வெடிச்சு பார்க்கலாம்டா. அதை கூடு, எடுத்து கூடு.
என்னடா இது, என்னமோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஒண்ணுமில்லடா, அது நம்ம மனப்பிராந்தியா தான் இருக்கும்.
ஆ, ரொம்ப அழகா இருக்கு.
ஓ, இது ரொம்ப மேஜிக்கலா இருக்கு.
சரி, இப்ப இதை வெடிப்போம், என்ன ஆகுதுன்னு பாப்போமா?
என்னடா மறுபடியும் சத்தம்? இந்த சத்தம் வந்து பட்டாசு மாதிரியே இருக்கு. அதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஏன்னா பட்டாசு வெடிக்கிறப்ப நான் ஒருத்தன் தானே இருக்கேன். நம்மளை தவிர வேற எவையா இருக்கா இந்த இடத்துல? இதுவும் மனப்பிராந்தி தான். சரிடா விக்கு, படுத்து தூங்கு.
எவனா அது சொல்லாம கொள்ளாம பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்கிறது? என்னதுடா இது? இது வந்து கரடி கால் தடமாச்சே. அப்ப அந்த திமிர் பிடிச்சவங்களோட கதையை ஒரே அடியா முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுடா. இங்க இருக்கீங்களாடா? உங்களை பார்த்ததுல சந்தோஷம் ஐயா.
சிக்கனியடா சில்ல வண்டு.
அவ்வளவுதான்டா. டேய், என்ன தைரியம்டா உங்களுக்கு? டேய், மூச்சு அடிக்காத. அட என்னடா இது? இது வலிக்குமே.
இவன் ஒரு பயந்தாங்கோலி, பட்டாசு வெடிச்சிருமோன்னு பயத்திலேயே மயங்கிட்டான்.
ஆமாண்டா.
கேட்டா வெறும் குப்பியாடா இது? அட சாக் டாய், என்னைய ஏமாத்துறீங்களாடா?
டேய் வாண்டு, என்ன பார்த்தா கத்துற?
எங்களையும் ஏமாத்தனல்ல.
எனக்கு உங்களை பிடிக்கலடா.
டேய் தம்பி, வா நம்ம போய் இதை வெடிக்க வைக்கலாம். பட்டாசுலாம் சூப்பரா இருக்கு. என்ன சரிதானடா தம்பி?
ஆமாடா, கரெக்டா சொன்னடா.
வா போலாம்.
முட்டா கரடிகளா.
இதான் அற்புதமான ஒரு இடம்.
இது ரொம்ப அழகா இருக்கு.
டாய், யோஹோ, நான் என்ன பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு பாத்தீங்களா? இந்த வாட்டி நான் உங்களை பட்டாசை வச்சு வறுத்து எடுக்கிறேன்டா.
ஓய், என்ன தைரியம் உனக்கு? என் சில்லு வண்டு உன்ன. டேய் தம்பி, தயாரா இருக்கியா?
பிராயன், இவன் கதையை நான் பாத்துக்கிறேன்டா.
அங்க திரும்ப ஆரம்பிச்சிட்டானுங்களே.
நல்லா இருக்கே.
ஏய், சூப்பரா இருந்ததுல.
அட்டகாசம், நல்லா பண்ணு தம்பி.
ஏய்
இன்னொன்னா அச்சோ, என்ன மட்டும் விட்டுருக்கடா.
திரும்பவும் தாக்கு தம்பி.
டேய் தம்பி, நிறுத்தாம பண்றா, நல்லா இருக்கு இது, பண்ணு பண்ணு.
டேய் அண்ணா, அங்க பாருடா.
என்ன தம்பி, பட்டாசு எல்லாம் காலி ஆயிடுச்சா?
இப்போ நான் என்ன பண்றேன்னு பாருங்கடா. உங்களோட அம்மா நெருப்பு கிட்ட விளையாடக்கூடாதுன்னு சொல்லலையாடா? இதுதாங்கடா.
ஓ நோ,
அச்சோ,
இது பேபேக் டைம் டோய். என்னடா இப்போ உங்ககிட்ட வேற எந்த திட்டமும் இல்லையா?
வேண்டாம் வேண்டாம், அத மாதிரி பண்ணாத.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரி பண்ணாத.
இப்போ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டா நான் உங்களை மன்னிக்க மாட்டேன் கண்டுங்களா?
ஓ நோ, அத பாத்தியா தம்பி? இது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுல்ல தம்பி?
அடடா, ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. வாவ், கண்ணாடி பார்க்க ஜேம்ஸ் பாண்டு மாதிரியே இருக்குயா. முதல்ல சுத்தி போடணும்டா. இது எப்படி இருக்கு? யவ் யவ் யாவ், அட்டகாசமா வித்த காட்டுற மாதிரியே இருக்குல்ல. ஒண்ணு பாக்கெட்ல இருக்கிறத எடுத்து கொடு, இல்லைன்னா அழுதுகிட்டே நான் இங்க இருந்து ஓடி போயிடுவேன். சூப்பர்மேன், நான் இங்க வந்துட்டேன். ஜாலியா இருந்த டைம்லாம் முடிஞ்சு போச்சா? ஹா, நீ வாடா என் சொல்லும், போலாமா? ஹா, அம்மா எப்பவும் சொல்லுவாங்க படிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாதுன்னு. அதையெல்லாம் யார் கேப்பா? என்னோட மேகசின்.
ஓ ஏ இன்னொரு பழத்தையும் பறிச்சிடலாம். ஓ, என்னடா இது? ஓ ஓ ஓ ஆ, என்ன சொல்லாம கொள்ளாம இவ்வளவு வேகமா காத்தடிச்சிருச்சு. ஓ யா, வந்துடு. யா ஈ யா ஈ, வந்துடுச்சு. ஓகே, அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய ஆப்பிள்.
<laughs>
ஆ, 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 ஆப்பிள் தான் முக்கியம். வா, இது பார்க்கவே நல்லா இருக்கே. என்ன அட்டகாசமான லுக்கு. ஆனா இந்த மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. நல்லாதான் இருக்கு. பார்க்க பீட்டர் பேன் மாதிரியே இருக்கல்ல. என்னமோ தெரியல, இன்னைக்கு நம்ம மனசுக்குள்ள ஃபேஷன் ஆசை வந்துருச்சு. நல்லாதான் இருக்கு. கொஞ்சம் இரு, என்னமோ ஒண்ணு. ஓ, இப்பதான் முழுமையா உணர்ற. இதுதான் என்னோட வெப்பன். நான் மிகப்பெரிய வீர. என்னடா இது, காலையில இருந்து பயங்கரமா காத்தடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, வேற டிசைனை பாப்போமா? ஆ, பரவாயில்லையே, இங்க ஏதோ நல்லா இருக்கே. ஓ அடடா, நமக்கு ஏத்த மாதிரி லுக் இங்க இருக்கே. அப்படி போடு. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இது காட்டிலேயே நான் தான் ரொம்ப அழகான கர்ற. ஓ, சுத்தி இருக்க கூடாதோ? என்ன அடி. சரி, வேற ஏதாவது ஒரு நல்ல டிசைனா பார்க்கலாமா? இது எப்படி இருக்கும்? யா, பார்க்கவே கண்ணு கவருதே. கொஞ்சம் இரு. ஆனா இதை எப்படி நாம ட்ரெஸ்ஸா போடுறது? ஆட என்னப்பா, அதுக்கு தானே அந்த விக்கு மண்டையா இருக்கா? லாகர் விக்கு.
பேசாம நம்ம தொப்பியில ஒரு இறக வச்சு பார்க்கலாமா? அப்பதான் பாக்குறதுக்கு அப்படியே மன்மத மாதிரியே இருப்பேன். இல்ல இல்ல, பார்க்க கரெக்டா கொடூரமா இருக்கும். பாக்குறதுக்கு அது ஒன்றும் நல்லா இல்லையே. என்னை மட்டும் மக்கள்லாம் பார்த்தாங்கன்னா அப்படியே மெய் மறந்துடணும். அந்த மாதிரி தொப்பியை எங்க போயிடா வாங்குறது?
எங்க இருக்கு? நல்லா இருக்கு.
இது ஈஸியா தான்டா இருக்கு. ட்ரை பண்ணிடுவோம். வாழைப்பழம், ஆப்பிள்ஸ், பைனாப்பிளா? ஓஹோ, அது நல்லா இருக்குமே. எனக்குள்ள நிறைய திறமை இருக்குப்பா. ஓ ஹாய், ஹலோ, ஹாய் மன்மத குஞ்சு, நமக்கே கண்டு வைக்கணும்னு தோணுதே. ஆ இரு, இது ட்ரக்கு சத்தமாச்சே. ஓ, அந்த வெக்கு திரும்ப வந்துட்டா, நம்ம எஸ்கேப் ஆயிடணும். ஓ, வலிக்குதே. ஆ இரு, அவன் தான் வந்துட்டான்ல.
இன்னைக்கு என்னடா நாள் இப்படி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம மேகசின் போச்சு, அதோட நம்ம ஹெல்மெட்லயும் பெரிய ஓட்டம் விழுந்துடுச்சு. ஆமா, இந்த பழங்கள்லாம் இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கு? ஆனா நம்ம கிட்ட தான் ஏற்கனவே நிறைய பழங்கள் இருக்குல்ல. அடே கரடி, ஒன்னடானு எனக்கு தெரியாமலே என் வீட்டுக்குள்ள வந்திருக்கேடா நீ. இவன் நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறானே. அந்த கரடிகளுக்கும் நம்மள சுத்தமா பிடிக்கல, ஆனா நம்மள விட மாட்டேங்கிறானுங்களே. அட்லீஸ்ட் நமக்கு நம்ம மேகசினாவது கிடைச்சது. என்ன வாசனடா அது? என்ன நம்ம மேல இந்த நாத்தம் அடிக்குது? போய் குளிக்கணும்டா, குளிச்சே ஆகணும். குளிக்கும் போது அக்குல சொரியறது எவ்வளவு சுகமா இருக்கு ஐயா.
ஓ ஓ ஓ ஓ
நல்ல சுட தண்ணியில சுட சுடன்னு கத கதப்பா குளிச்சா எவ்வளவு நல்லா இருக்கு.
ஓ
டாய் கரடி, திரும்ப வந்துட்டியாடா? ஒழுங்கு மரியாதை அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி வைடா.
ஓ
உன் சைஸுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டுருக்க நீ. பேண்ட் போடும் போதே டைட்டா இருந்திருக்குமே, அப்பயே புரியாதாடா? இப்ப பாடுறா பேண்ட் எந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்குன்னு கழட்டுறா முதல்ல.
ஓ
ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளில போடா.
ஓ
இப்போ இந்த கரடி என்னடா பண்ண போறான்?
எப்ப நான் பார்க்க எப்படி இருக்க விக்கு?
அடே திமிரு பிடிச்ச தடியா, வீட்டை விட்டு வெளியே போடா, வெளியே போ.
என்ன இவ பைத்தியம் ஆயிட்டானா?
ஹலோ.
டேய் ஏன்டா கிட்ட வர?
ஆ பிரேயர் காப்பாத்த கிளம்பிட்டான்.
ஆச்சு ஆச்சு. அடே கிறுக்கு பயலே, நான் உன்னை விட மாட்டேன்டா.